திட்டத்தை வச்சிருக்காங்க சொல்லி எடப்பாடி சொல்லியிருக்காரு.
அவர் எல்லாத்தையும் சொல்லுவார், ஆனால் எதையும் செஞ்சது கிடையாது. அவர் அரசியலுக்காக எதையும் சொல்லுகிறாரே தவிர மக்களுக்கு தெரியாதா எது எது எந்தெந்த காலத்தில் நடந்திருக்கிறது என்று. தமிழக முதலமைச்சர் வந்த பிறகுதான் இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம் என்று அவர்களை தேடியே சென்று மருத்துவ வசதிகளையும் எதையும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இதிலே இந்த நிகழ்ச்சியிலேயும் மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டு அங்கே இருக்கிற அனைவரும் பரிசோதனை செய்யப்பட்டு அவர்களுக்கு மேல் சிகிச்சை அளிப்பதற்கான நடவடிக்கைகளையும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அது அவர்களுடைய அரசியல் சார்பாக அவர்கள் பேசுகிறார்களே தவிர உண்மை அதுவல்ல. தமிழக முதலமைச்சர் தளபதி வந்ததற்கு பிறகுதான் இவைகளெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இது ஒன்றும் விளம்பரத்திற்காக அல்ல, மக்களுக்கு உண்மையிலேயே நன்மை செய்ய வேண்டும் என்று. இது மட்டும் திட்டமல்ல, முதல்லயே சொல்லியிருக்காரு மக்களுடன் முதல்வர் என்ற அடிப்படையில் அதுவும் ஒரு நிகழ்ச்சி நடைபெற்று விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அவைகளெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இதன் மூலமாகவும் 45 நாட்களுக்குள்ளாக இந்த பணிகளெல்லாம் இந்த பெறுகின்ற விண்ணப்பங்களுக்கெல்லாம் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். ஆகவே இது சிறப்பாக நடைபெறும். இது ஏதோ வெறும் நடைபயணம் மட்டுமல்ல, இது மக்களுக்காக செய்கிற சிறந்த பணி என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
அந்த மாதிரி 4 ஆண்டுகள்ல செய்யாத இந்த 8 மாசத்துல அப்ளிகேஷன் வாங்கி செஞ்சிருவாங்கன்னு கேட்குறேன் கமிஷனர்.
தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். 4 வருடங்களிலேயும் பல்வேறு பணிகள் கிட்டத்தட்ட 1.25 கோடிக்கு நாங்கள் உரிமை தொகை கொடுத்துருக்குறோம். அதில் விடுபட்டவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான். ஆகவே பல்வேறு திட்டங்கள் எல்லாம் 4 வருடங்களாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதுவும் உரிமை தொகை மட்டுமல்ல, இலவச பேருந்திலிருந்து அதே போல் படிப்பதற்காக.